சுரேஷ் வந்திருக்காங்க. அவர் வழக்கறிஞர் சுரேஷ் நேற்று முன்ன சந்திச்சார். எப்பயாவது ஃபோன் பண்ணா நீங்க வரது என்ன தேடி வராதீங்க. ஒரு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு கிராம கோயில் பூஜாரிகளுக்கு தினசரி அவங்களுக்கு வாரத்து மாதிரி வந்து இங்கே என்னோட நண்பர் குமரன் இருக்கார்.
போது இங்க எல்லோரும் சாமி கும்பிடுறாங்க, அதுக்கு தான் நம்ம வந்து சாமி கும்பிடணும்னு நினைக்கிறாங்களா? நான் மட்டும்தான் சாமி கும்பிடணும்னு சாமியை மறைச்சிடுறாங்க. அப்போ இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த ஏன் நம்முடைய இந்து சமுதாயம் இப்படி இருக்குது? இந்த சமுதாயம் காலப்போக்கில் அழிஞ்சு போயிடும். நான் காலப்போக்கில் அழிஞ்சு போயிடும் சொன்னோன்னே சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் இந்து மதத்தை யாராலும் அழிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இதை நீங்க தான் காப்பாற்ற போறீங்களா அப்படின்னு. ஆனா நம்ம நாட்டை எவ்வளவு பகுதிகள் அழிஞ்சு போயிருக்கு பாருங்க. ஆப்கானிஸ்தானம் காந்தாரி பிறந்த ஊர் போயிடுச்சு, வேதங்கள் பிறந்த சிந்துநதி தீரம் போயிடுச்சு, நேபாளம் போயிடுச்சு, பர்மா பிரம்மதேசம் உள்ள பர்மா போயிடுச்சு, இலங்கை போயிடுச்சு. இதெல்லாம் நீங்க பாருங்க, நிதர்சனமான உண்மைகள். இவ்வளவு பகுதி அழிஞ்சு போயிடுச்சு. ஆனா இப்ப கூட நம்ம நினைக்கிறோம் அதெல்லாம் ஒன்றும் அழிக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. மதத்துல பட்டு உள்ளவங்க, ரொம்ப பக்தி மார்க்கம் கூட அப்படி சொல்றாங்க. அவங்க கண்களுக்கு இதெல்லாம் தெரியவே இல்லை. இன்றைக்கு உலகத்துல இன்றைக்கு கிறிஸ்தவ நாடு எண்பத்தஞ்சு நாடுன்னா அதுக்கு முன்னாடி யாரோ மனிதர்கள் இருந்துதான் இருக்கணும் அந்த ஊர்ல. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அமெரிக்கா என்ற ஒரு நாடு எப்படி உருவாச்சு? அமெரிக்க நாட்டு மக்கள் யாரு? இன்னைக்கு ஐரோப்பிய நாட்டு மக்கள் தான் ஐரோப்பா அமெரிக்காவில் இருக்கிறான், கனடாவில் இருக்கிறான், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான். அதனால்தான் சுவாமி சின்மயானந்த சுவாமி சொல்றாங்க, என்ன, இந்த உலகத்தில் இருக்கிற வன்முறையிலேயே மிக மிக கொடூரமானது மதமாற்றம் தான் சொல்றாரு. மதமாற்றம் தான் உலகத்துல ரொம்ப கொடூரமானது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஒரு மனிதன் இன்றைக்கு ஒரு மதத்தில் இருக்கும்போது அவனுடைய பண்பாடு, அவனுடைய நடை உடை, அவனுடைய பாவனை, அவனுடைய சொந்தங்கள், அவனுடைய செயல்பாடு எல்லாமே எப்படி இருக்கிறது? வேறொரு மதத்துக்கு எல்லாமே அடிப்படை மாறிடுச்சு. வேறொரு மதத்துக்கு அடிப்படை மாறிடுச்சு. இப்ப ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான் காந்தாரி ஊராக இருந்தா அந்த சண்டையெல்லாம் வருமா? காந்தாரி ஊராக தான் அந்த பெண்களுக்கு பிரச்சனை வருமா? அங்க பள்ளிக்கூடத்துல யாராவது இடிப்பாங்களா? பெண்கள் பள்ளி படிக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க. அது இன்னைக்கு வந்ததுக்கு காரணம் முஸ்லிம மதம் மாறதுனால மட்டும்தான், வேற எதுவும் காரணமே கிடையாது. ஆனா இதெல்லாம் நம்ம அறிவார்ந்த சமுதாயம், ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய சமுதாயமா நம்முடைய சமுதாயம் இல்லை. இந்த கருத்துக்களை மக்களிடம் கொண்டு நம்ம யாரும் சேர்க்கல. இந்த கருத்துக்களை சேர்க்காதனால நம்முடைய மதத்துக்கு நாளுக்கு நாள் ஆபத்து வந்துட்டே இருக்குது. ஆபத்து வந்துகிட்டே இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே என்ன